என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் டிவியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக அப்படி ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்கு நம்புகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினான்காம் வசனத்தில் கடைசியில் நம்ம பார்க்கிறோம். வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்ற, வைப்பேன். எங்க வைப்பேன் என்று சொல்லி பார்த்தோமேயானால் அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அடைக்கலம் நம் வேதத்தில் நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது அடைக்கல பட்டணம் என்று சொல்லி பட்டணத்தை நியமித்திருக்கிறாங்க. அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ளே ஒரு நபர் இருப்பாரேயானால் அவன் பாதுகாப்பாக இருப்பான். அவன் எந்த விதமான தீங்கு அவனுக்கு நேரிடுவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு இடம்தான் அடைக்கல பட்டணம். என் ஆண்டவர் இன்றைக்கு அந்த அடைக்கலம், அந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு கண்ணீரோடு கூட, வேதனையோடு கூட, கஷ்டத்தோடு கூட, பாடுகளோடு கூட ஒரு நாளும் கடந்து செல்றீங்களா? உங்களை அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அடைக்கலம் நிம்மதியற்று போராட்டத்தினால, கவலையினால, கண்ணீரினால, கடன் பாரத்தினால, அநேக பிரச்சனையினால அடைக்கலத்தை இழந்திருக்கிற தேவஜனமே, அதாவது பாதுகாப்பை இழந்திருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், அடைக்கலத்தில் வைப்பேன், பாதுகாப்பான இடத்துல வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அடைக்கலத்தில் வைப்பேன். அது எப்படிப்பட்ட அடைக்கலமாம்? அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். தாழ்ந்த அடைக்கலத்தில் அல்ல, அல்லது ஏதோ ஒரு அடைக்கலத்தில் அல்ல, இருக்கிறதுல பெஸ்ட்டு, உயர்வானது. இன்னைக்கு நம்ம எதை விரும்புவோம்? உயர்ந்ததை தான் விரும்புவோம், அப்படி தானே? பல வகையில் நிறைய ரேட்டில் நிறையா ட்ரெஸ் இருக்குன்னு வைங்க. நம்ம விருப்பம் எதில் இருக்கும்? இருக்கிறதுலே பெஸ்ட்டு, உயர்ந்த விலையில் இருக்கிறது தான் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், நம்ம வாங்குறதுக்கும் அது ஆசையாக இருக்கும். ஆனால் கையில் பணம் இருந்தால் அதை வாங்குவோம், இல்லைன்னா அதை வாங்க மாட்டோம். ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய ஆசை, ஏக்கம், எண்ணம், விருப்பம் எல்லாம் உயரத்தில் தான் இருக்கிறது. உயர்ந்ததை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தான் நம்முடைய விருப்பம். எல்லாருடைய விருப்பம் அதுதான்.
என் ஆண்டவரும் உங்களை ஏதோ ஒரு அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொல்லல, உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, வாழ்வில நம்பிக்கை இழந்து போய் சமுதாயத்தில் எல்லாராலையும் ஏளனமாய் பார்க்கப்படுகிற சூழ்நிலையில இழிவாய் பார்க்கிற நிலையில நீங்க இருக்கிறீங்களா? எல்லாரும் உங்களை ஒரு பொருட்டா எடுக்காம அற்பமாய் உங்களை எண்ணுகிறாங்களா? அந்த நிலையில நீங்க இருக்கிறீங்களா? உங்களை பார்த்தரேன் ஆண்டவர் சொல்கிறார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். உயர்ந்த அடைக்கலத்தில்னா எல்லாரும் நம்மளை ஏறிட்டு தான் பார்க்க முடியும். உயரமா இருக்கிறத இப்படி குறிஞ்சிருந்து பார்க்க முடியாது. அண்ணார்ந்து தான் பார்த்தாலும் உயரமா இருக்கிறதை பார்க்க முடியும். அப்படிதானே? என் ஆண்டவர் இப்படி அநேகர் உங்களை அண்ணார்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சரி, யாரை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பாராம்? அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அவனை அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், அவனை வைப்பேன், அவனை அடைக்கலத்தில் வைப்பேன், அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவனைனா எவனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எவன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். எவன் கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிறானோ அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். சிம்பிள் தான். எவன் கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிறானோ அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அப்படின்னா நீங்க ஆண்டவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறீங்களா? ஆண்டவருடைய நாமத்தை நீங்க அறிந்திருந்தால் கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். சாதாரணமா ஒன்ன அறிஞ்சிருக்கிறதுனா என்னது? தெரிந்திருக்கிறது, அப்படிதானே? அறிந்திருக்கிறதுனா தெரிந்திருக்கிறது. ஒன்று தெரிந்திருந்தா இந்த உலகம் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்காது. உதாரணத்துக்கு எடுத்துடுங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு தேர்வு எழுதுகிற பிள்ளைக்கு ஒரு பிள்ளை வந்து சொல்லுது, ஏமா எனக்கு எல்லா கொஸ்டினும் தெரியும். தேர்வு ஆணையம் சொல்லுது, உனக்கு எல்லா கேள்வியும் தெரியுமா? ஆ தெரியும், ஓகே நீ பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. எல்லாம் உனக்கு தெரியுங்களா? தெரிஞ்சா உன்னை பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. தெரிந்திருக்கிறத பேப்பரில் எழுதணும். பிள்ளை இல்லாமல் எழுதுனா எழுதி அவங்க அதை கரெக்ட் பண்ணா தான் நம்மளை பாஸ் பண்ணி விடுவாங்க, அப்படி தானே? பரீட்சை எழுத போயாச்சு, கொஸ்டின் பேப்பரை பார்க்குது ஹாலில் உட்காந்து. இப்போ எல்லாம் ஆன்லைன் எக்ஸாம், சரி பழையபடி கொஸ்டின் போய் பார்க்குது, ஓ எல்லா கேள்வியும் எனக்கு பதில் தெரியும் சார், அதனால் என்னை பாஸ் பண்ணி விட்டுருங்கன்னு சொன்னால் பாஸ் பண்ணி விட மாட்டாங்க. தெரிந்திருந்தாலும் சரியாக எழுதணும், கேள்வி என்ன சரியாக போடணும், கேள்வி என்ன போட்டு ஒரு பதிலை கரெக்டாக எழுதினா தான் மதிப்பெண் கொடுப்பாங்க. இது உலக பிரகாரமான காரியம். ஆனால் என் ஆண்டவர் அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்திருந்தாலே போதும்.
இயேசு எப்படிப்பட்டவர், அவருடைய குணாதிசயம் என்ன, அதைத்தான் ருசித்து பார் என்ற நிகழ்ச்சியில நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயத்தை, ஆண்டவருடைய நாமத்தை உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஒரு நாளும் நம்முடைய ஆண்டவருடைய நாமம் நம்ம தெரிந்திருக்கணும். ஆண்டவருடைய பெயர்கள், ஆண்டவருடைய குணாதிசயம், நம்முடைய ஆண்டவருடைய மகத்துவத்தை நீங்கள் அறிந்திருந்தால், நீங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். வேதத்தை புரட்டி வாசிங்க, ஆதியாகமத்திலிருந்து வாசிங்க. வாசிச்சு என் ஆண்டவருடைய குணாதிசயம் என்ன, நம்முடைய நிஜம் தொலைக்காட்சியில் எப்படி விசேஷித்த வார்த்தை ஒன்று வருகிறதோ அது போல ருசித்து பார் என்கிற நிகழ்ச்சியும் வருகிறது. இதுவரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் உள்ளவங்க பார்க்காம இருந்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நாளையில இருந்து பகல் பன்னிரெண்டு மணிக்கு அது உங்களுக்கு யூடியூப்பில் அப்லோட் பண்ணப்படுகிறது. அதனால் விசேஷித்த வார்த்தை பார்க்குற நீங்கள் இந்த யூடியூப்பில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவருடைய நாமம், அவருடைய குணாதிசயம், அவருடைய மகிமை, அவருடைய மகத்துவம் என்ன என்பதை இதே ப்ரோக்ராம் ஒன்று உங்களுக்காக யூடியூப்பில் வருது. அதை நீங்கள் தயவு செய்து பாருங்கள். அதை அறிந்திருந்தால், என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவருடைய நாமம் எப்படிப்பட்டவர், இயேசு எப்படிப்பட்டவர், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஆண்டவருடைய நாமத்தை அறிந்திருந்தாங்க. என்ன அறிந்திருந்தாங்க? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், தப்புவிக்க வல்லவர் என்கிற அவருடைய நாமத்தை அறிந்திருந்தாங்க. அதனால அந்த எரிகிற அக்கினி சூளைக்குள்ள போட்ட பின்பும் அக்கினியின் மணம் அவர்கள் மேலே வீசலை. அவங்கள வெளியே வர சொன்னாங்க, உயர்ந்த பதவியை கொடுத்தாங்க, உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வச்சாங்க. சிங்கக்கபிக்குள்ள தானியேல் போனா வெளியே வரும்பொழுது அதே இடத்துல இல்லை, உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து வச்சாரு. உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வைப்பாரு. யோசேப்பை உயர்ந்த இடத்துல கொண்டு வச்சாருங்க. ஏன்? அப்படியே நாமத்தை நீங்கள் அறிந்திருந்தால் கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். நீங்க ஆராதிக்கிற ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற ஆண்டவர், அவருடைய குணாதிசயத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ருசித்து பார் நிகழ்ச்சியில பார்த்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய குணாதிசயத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். வேதத்தை வாசித்து ஆண்டவருடைய குணாதிசயம், ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள்னு சொல்லி ஒரு பக்தர்களாக பாடல் எழுதியிருக்கிறாங்க. எதை சொல்லி பாடிடுவேன்? நிறைய நாமங்கள் இருக்கிறது, அவருடைய பெயர்கள் இருக்கிறது, அதிசயங்கள் இருக்கிறது, அவருடைய குணாதிசயம் இருக்கிறது, அவருடைய செயல்கள் இருக்கிறது, அவருடைய மகத்துவங்கள் இருக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அது உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். சரியா? ஐயோ, நான் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டேன், நான் பொருளாதாரத்தில் கீழே கிடக்கிறேன், சரீர ஆரோக்கியத்தில் கீழே கிடக்கிறேன், என் குடும்பத்துக்கு முன்னால் நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன், யார் முன்னாலேயும் நான் நேரம் நிற்க முடியலை, யார் முன்னாலேயும் ஒரு ஃபங்க்ஷனில் போய் நிமிர்ந்து நிற்க முடியலை, அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு போராட்டம், அவ்வளவு தலை குனிவு, கீழே கிடக்கிறேன் என்று சொல்றீங்களா? நாமத்தை அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வைப்பார். எல்லார் முன்னாலேயும் உங்கள் தலையை நிமிர பண்ணுவார், உங்களை உயர்த்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இதுவரைக்கும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க நடத்தி இருக்கிறீங்க, பாதுகாத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி அப்பா. இன்னைக்கு கொடுத்த வார்த்தையின்படி, உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, உம்முடைய நாமத்தை யார் யாரெல்லாம் அறிந்து கொள்கிறார்களோ, உம்முடைய நாமத்தை அறிந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், உம்முடைய நாமத்தை தெரிந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீராக. பொருளாதாரத்தில் பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க. சரீர ஆரோக்கியத்தில் உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க ஆண்டவரே. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க ஆண்டவரே. பிள்ளையுடைய கையின் பிரயாசத்தில் உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வைங்க. ஒரு காரியத்தில் கூட பிள்ளைகள் பின்னிட்டு போகாதபடி, சோர்ந்து போகாதபடி என் ஆண்டவர் உயர்ந்த அடைக்கலத்தில் பிள்ளைகளை கொண்டு வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு கூட என்னோடு கூட அந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை செய்வீராக. உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்க ஆண்டவரே. பிள்ளைகளினி தாழ்ந்து போகக்கூடாது, பிள்ளைகளினி அடைக்கலத்தை இழந்து போகக்கூடாது ஆண்டவரே. அடைக்கலத்தில் கொண்டு வைங்க, ஒரு பாதுகாப்புக்குள்ள கொண்டு வைங்க. நீங்க வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் பிள்ளைகளை மூடிக்கொள்ளுங்க. உடைய நன்மையும் கிருபையும் மட்டும் பிள்ளைகளை தொடரட்டும் ஆண்டவரே. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவருடைய நாமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை கீழே அல்ல, உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு வைப்பார். God bless you.